இனிய நண்பர்களே, மாலை வணக்கம். செக்கச் சிவந்த மாலை நேரம், அது ஓர் நீர் தடாகம். சில கொக்குகள் நீண்ட கால்கள் அடியெடுத்து வைப்பதே நாட்டியம் ஆடுவது போல இருக்கிறது. அவை தலையை அவ்வப்போது நீருக்குள் நுழைத்து மேய்ந்து கொண்டே தமக்குள் ஏதோ பேசிக்கொண்டே இருப்பது போல் தெரிகிறது. சற்று உற்று கவனித்தால் அவை சொந்த கதையை சுவைபட பாடிக்கொண்டிருக்கின்றன. விடுவேனா நான்? விவஸ்தை இல்லாமல் அதை ஒட்டு கேட்டேன். அதை என் சொந்த கவிதையாக்கி படித்து பார்த்தேன். மாலை மயக்கும் ஓவியம், நீரில் தீட்டிய வண்ணம், சூரியன் அந்த ஓவியன், நிழல் நெளிந்து அசையும் ஆட்டம் பார்க்கும் மீன்கள், அலைகளின் கேலிச் சிரிப்பு, இயற்கை மீட்டும் தாளம், நீரோடை எங்கள் மேடை, வாழ்க்கை முழுதும் ஆட்டம். இந்த கவிதையை தாளம் சேர்த்து இசையுடன் பாடினால் எப்படி இருக்கும் என்று ஒரு குயிலை செயலியில் தேடினேன். ஒரு குயிலும் கிடைத்தது. அதுவே தாளம் போட்டு மே இசை சேர்த்து அமக்களப்படுத்தி விட்டது. வாருங்கள் கேட்போம்.
மாலை மயக்கும் ஓவியம், நீரில் தீட்டிய வண்ணம், சூரியன் அந்த ஓவியம்.
இது நல்லா தான் இருக்கு. ஆனால் இந்த பாடலில் சற்று ஹம்மிங் சேர்த்து பாடினால் இன்னும் கொஞ்சம் நன்றாக இருக்கும் அல்லவா? அது எப்படி இருக்கும் பார்க்கலாம்.
மாலை மயக்கும் ஓவியம், நீரில் தீட்டிய வண்ணம், சூரியன் அந்த
ஆஹா, இது கூட எனக்கு சற்று சரியாக இல்லை. மேலும் கொஞ்சம் இசைக்கருவிகளை கூட்டி பாடச் சொல்லலாமா? ஒரு புது மெட்டில் குயிலை பாட வைத்தால் எப்படி இருக்கும்? வாருங்கள் கேட்போம்.
மாலை மயக்கும் ஓவியம், நீரில் தீட்டிய வண்ணம், சூரியன் அந்த ஓவியன். நிழல் நெளிந்து அசையும் ஆட்டம் பார்க்கும் மீன்கள், அலைகளின் கேலி சிரிப்பு. இயற்கை மீட்டும் தாளம், நீரோட எங்கள் மேடை, வாழ்க்கை முழுதும் ஆட்டம். இயற்கை எங்கள் கருவறை, அதுவே கட்டில் தொட்டில், இங்கே எங்கள் சொருக்கும். ஓடும் கால பயணம், காலமே எம் வாகனம், பிறப்பும் இறப்பும் நிறுத்தும். காற்று கூறும் ரகசியம், மலை சொல்கிறது உண்மை, வாழ்வின் மௌன ராகம். பிறப்பு ஒரு தொடக்கம், இறப்பு இன்னொரு வாசல், நாங்கள் என்றும் நிரந்தரம். சொத்து சுகம் எல்லாம் நீர், காற்று வானம், வாழும் காலமே வசந்தம். கொக்கு சொல்லும் வேதம், ஒற்றை காலில் தவம், உடையே உலகம் பிரபஞ்சம். ஒவ்வொரு கொக்கும் சொல்வது கிடைத்த வாழ்க்கை போதும், அனுபவி முழுதாய் அனுபவி.
இந்த கொக்கு பாடிய தத்துவ கவிதை என்ன சொல்கிறது? வாழும் காலத்தை வசந்தமாக்கிக்கொள் என்று. என் கைபேசியில் உள்ள ஒரு செயலி குயிலாய் மாறி அதை பாடியும் காட்டிவிட்டது. ஆஹா, எவ்வளவு இனிமை நிறைந்தது இந்த வாழ்க்கை. நண்பர்களே, இதே பாட்டை இன்னொரு மெட்டில் கேட்க விரும்பினேன். அதை கேட்டதும் ஒரு நாளைக்கு ஒரு பாட்டுதான் என்று சொல்லிக்கொண்டே விடைபெற்றது அந்த குயில். என்ன நண்பர்களே, அந்த பாட்டை புதிய மெட்டில் கேட்க ஆசையா? பார்ப்போம். நாளை இன்னொரு இசைக்கலவியில் அதை கேட்போம்.